இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter exercise seven point த்ரீல எயித் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். இப்போ எட்டாவது கணக்கு, எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற வகையிடத்தக்க சார்பானது f of zero equal minus ஒன்று comma f of two equal நாலு மற்றும் f dash of x less than or equal ரெண்டு ஃபார் ஆல் எக்ஸ் என்றவாறு இருக்க முடியுமா? உனது பதிலுக்கு தகுந்த விளக்கம் தருக. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்ன்றது வந்து வகையிடத்தக்க சார்புன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. எஃப் ஆஃப் ஜீரோன்னும் போது மதிப்பு மைனஸ் ஒன்று, எஃப் ஆஃப் ரெண்டுன்னும் போது மதிப்பு வந்து நாலு. இது வந்து வகையீடு செய்யும் போது f f dash of x இருக்குது பார்த்தீங்களா, இங்கே லெஸ் தென் ஈக்குவல் ரெண்டு ஃபார் ஆல்னா இதுக்கு மீனிங் வந்து எக்ஸின் எல்லா மதிப்புகளும் அடங்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்க முடியுமா? அப்படி இருக்குதுன்னா அதுக்கு என்ன விளக்கம், ரீசன் என்ன அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது எப்பயும் போல் பாருங்கள். இப்போ இதுக்கு என்ன என்ன நம்ம யூஸ் பண்ண போகிறோம் தேற்றம் பார்த்தீங்கன்னா, இப்போ லெக்லாஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். இப்போ லெக்லாஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்தும் போது நமக்கு என்ன இருக்கும்? இப்போ இந்த கொடுத்துருக்க வந்து பாருங்கள், இந்த f of zero equal minus ஒன்று, எஃப் ஆஃப் ரெண்டு ஈக்குவல் நாலுன்னு கொடுத்துருக்காங்களா? இது ஏனும் இதை பின்னு எடுக்க போகிறோம். இப்போ இது ஏ இது பின்னு எடுக்கும்போது நமக்கு என்ன வரும்? ஏ ஈக்குவல் ஜீரோனும் பி ஈக்குவல் ரெண்டுன்னு வருமா? அப்போ இங்கே வந்து மூடிய இடைவெளியில் என்ன ஜீரோ ஜீரோ கம்மா ரெண்டு எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு தொடர்ச்சியானதாக இருக்கும். அதே போல் திறந்த இடைவெளியில் ஜீரோ கம்மா ரெண்டுன்றது எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வகையிடத்தக்கதாக இருக்கும். இது வேணும்னா நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம் இல்லையா? சரி, இல்லைன்னு நீங்கள் டேரெக்டாகவே லெக்லாஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றத்துக்கான ஃபார்முலா என்ன? F dash of C equal f of B minus f of A divided by B minus A. ஏன் ஃபார்முலா இதில் பிரதி இல்லாமா? இப்போ பாருங்கள், இப்போ ஃபார்முலா படி எஃப் டேஷ் ஆஃப் சி இது நமக்கு எக்ஸ் கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன பண்ணுவோம்? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்ன்னு மாற்றிப்போமா? நீங்கள் இங்கே மாற்றினாலும் சரி, இல்லை எஃப் டேஷ் ஆஃப் சின்னே நீங்கள் அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு ஃபைனலாக மாற்றிக்கிட்டாலும் சரி. இப்போ ஒன்று மொ முதல்ல மாற்றுற மாதிரி இருக்கும் நமக்கு சிக்கு பதிலாக எக்ஸு, அப்படி இல்லைன்னா கடைசியில் மாற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து எஃப் பியோட மதிப்பு என்ன? இரண்டா மைனஸ் எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன? இங்கே ஜீரோ டிவைடட் பை பியோட மதிப்பு ரெண்டு மைனஸ் ஏவோட மதிப்பு ஜீரோ ஈக்குவல். இப்போ எஃப் ஆஃப் ரெண்டுன்னும் போது மதிப்பு கொஷின்லேயே கொடுத்துட்டாங்களா? என்ன நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணிக்கலாமா நாலுன்னு? மைனஸ் எஃப் ஆஃப் ஜீரோன்னும் போது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்று? மைனஸ் ஒன்று. மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு மைனஸ் ஜீரோ, ஜீரோவால் கூட்டினாலும் கழிச்சாலும் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு அப்படியே வந்துடும். ஈக்குவல் நாலு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் ஒன்று வருமா? டிவைட் பை ரெண்டு. இப்போ கூட்டினா என்ன வரும்? அஞ்சு டிவைட் பை ரெண்டுன்னு வரும். இப்போ வந்து வகுத்தில் இருக்குது, வகுக்கலாமா? இப்போ என்ன வரும்? அஞ்சு டிவைட் பை ரெண்டு வகுத்தில் போடும்போது ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று மீறு தான். புள்ளி வச்சு ஜீரோ ஆட் பண்ணால் நமக்கு என்ன பத்து, அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, இங்கே ஜீரோ வரும். அப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ரெண்டு புள்ளி அஞ்சு. இதுதான் நமக்கு எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. நீங்கள் கண்டுபிடி அப்படியே நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் சிலேயும் கண்டினியூ பண்ணி வந்தாங்கன்னா லாஸ்ட்டு எஃப் டேஷ் ஆஃப் சின்னு வரும். அதை ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து மாற்றி எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இல்லை இதே போல் நீங்கள் போட்டு வந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கிடைச்சிருக்க மதிப்பு என்ன இருக்குது? ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்குது. நமக்கான கண்டிஷன் என்ன நம்ம எடுத்திருக்கோம்? இங்கே ஜீரோ கமா ரெண்டு. அப்போது ஜீரோ கமா ரெண்டு என்னும் போது இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு நமக்கு ரெண்டை விட பெருசாக இருக்குது. நமக்கு ஒன்று ஜீரோ ஜீரோ இல்லை ரெண்டுக்குள்ளே இருந்திருக்கணும். ரெண்டை விட அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஃபோர் கொடுக்கப்பட்ட எழுதினாலும் சரி, தரப்பட்ட எழுதிட்டாலும் சரி, தரப்பட்ட நிபந்தனைக்கு உட்பட்ட சார்பு இல்லை, இல்லை சார்பாக இருக்க முடியாது. அப்போது தரப்பட்ட நிபந்தனைக்கு உட்பட்ட சார்பாக இருக்க முடியாது. ஜீரோ கமா ரெண்டு என்ற இடைவெளியில் எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து ரெண்டு புள்ளி ஐந்து மதிப்பு நமக்கு இருக்க முடியாது. சரிங்களா? மீன் இருக்க முடியாது எதனாலும் சரி, இது வராது. ஏன்னா நமக்கு கண்டிஷன் வந்து ஜீரோ ஜீரோலேருந்து ரெண்டுக்குள்ளே தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு கிடைச்சிருக்க மதிப்பு ரெண்டு புள்ளி அஞ்சு. அப்போது இதுக்குள்ளே வருமானா வராது.